குட் மார்னிங் சார் சிஎம் ஆபீஸ் கேண்டி ஃபைல் ரெடி ஆயிடுச்சு சார் ஒரு பத்து நிமிஷம் இருங்க உங்க எல்லாருடைய குறைகளை கேட்டுதான் நான் அனுப்புவேன் மாதிரி தெரியுறானு அதிகாரிங்களை நல்லவனே இருக்க முடியாது

நம்ம ஆளுங்களை பிடிக்க வந்த போலீஸ் எல்லாத்தையும் பிடிச்சு கட்டி வச்சாச்சு எந்த கலெக்டர் நம்பால போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தானோ அதே கலெக்டர் நம்பால கொண்டு வந்து இங்க விடணும் அப்பதான் இங்க இருக்கிற போலீஸ்காரங்களுக்கு விடுதல புதுப்பட்டி சரப முனுசாமி பரடிப்புத்தூர் வேலுசாமி மாணிக்கம் முத்து வெள்ளச்சாமி இவங்கெல்லாம் உங்க ரெக்கார்ட்ஸ் படி கலவரக்காரங்க தீவிரவாதிகள் இந்த ரெக்கார்ட்ஸ்ல இருக்கிற எல்லாருமே கலவர பாதிக்கல எஸ் சார் எதை வச்சு எந்த அடிப்படையில் இந்த கேஸ் ரெக்கார்ட் பண்ணீங்க சொல்லுங்க சார் சார் அது வந்து நான் இங்க வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது எனக்கு முன்னாடி இந்த எஸ்பி அருணாச்சலம் கேஸ் அப்படி தான் ரெக்கார்ட் பண்ணிருக்கார் சார் சோ யூ ஆர் நாட் கிளியர் அருணாச்சலம் எழுதி வச்ச ரெக்கார்ட் சார் அப்படியே ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லையே இந்த ஏரியாவில்

அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு தீர்க்கணும் அப்பதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு ஏற்படும் சார் இவ்வளவு பேசுறீங்களே உங்களை வெட்ட வந்தானே கலவரக்காரன் அவனை பிடிக்க போன போலீஸ அந்த மேலகாட்டு பொது ஜனங்கள்லாம் பிடிச்சு கட்டி வச்சிருக்காங்களாம் எந்த கலெக்டர் நம்பால போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தானோ அதே கலெக்டர் நம்பால கொண்டு வந்து இங்க விடணும் அப்பதான் இங்க இருக்கிற போலீஸ்காரன் இங்க விடுதலை இதெல்லாம் எங்க ஆளுங்களோட தான் புதுசாக எந்த ஆபீஸ் இருந்தாலும் நாங்கள் இப்படிதான் அவங்களுக்கு உங்களை பத்தி தெரியாத நான் போய் தகவல் சொல்லிட்டு வந்துடுறேன்யா ஐயா நீங்க வண்டியிலேயே பத்திரமா இருங்க நான் போய் எங்க தலைவரை கூட்டி வந்துடுறேன் தலைவர் தலியாங்க கலெக்டர் சார் நான் நினைச்சது சரியா போச்சு நீங்க ஒரு சாதாரண அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவரா இருப்பீங்க நினைச்சேன் ஆனா நீங்க ஒரு தைரியமான விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் நிரூபிச்சிட்டீங்க நீங்க ஒரு நல்ல அதிகாரிங்கிறத மக்கள் மதியிலிருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இப்ப நான் உங்ககிட்ட பல உண்மைகளை சொல்லியாகணும் இன்னைக்கு நீங்க எங்களோட விருந்தாளி கலெக்டர் சார் போலீஸ் நாங்க ஏன் பிடிச்சி கட்டி வச்சோம் எங்களை பிடிக்க வந்தவங்க எங்க பொண்ணுங்க மேல கை வச்சாங்க அதனாலதான் நாட்டில் இருக்கிற மிருகங்களை சுதந்திரமா தெரியும் நாட்டில் இருக்கிற எங்களால முடியல ஏழையா பிறந்த ஒரே ஒரு தப்பத்தவரை வேற என்ன பாவம் முழு கதை கையில் ஒரு பஞ்ச காலத்துல வசிச்ச வயரோட வானம் பார்த்த பூமியை விட்டுட்டு எங்களை மாதிரி பல குடும்பங்கள் பல திசைகளையும் கிளம்பணும் அப்ப எனக்கு பால்குடி மறந்த வயசு எங்களுக்கு உழைக்கிறதுக்கு ஒரு இடம் கிடைச்சதா நினைச்சோம் எழுது படிக்க தெரியாத ஏழை கிட்ட எதையோ எழுதி கை நாட்டு வாங்கினாங்க எங்க அப்பனும் காட்டின இடத்துல கை நாட்டு வச்சாரு எங்க அப்பன் வச்ச எங்க கையழப்பையே மாத்தி எங்களை கொத்தடிமையாக்கிடுச்சு அரவைத்து கஞ்சிக்காக எங்களை மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் கல்குவாரியில

அந்த கடனுக்கு வட்டிதான் எங்க உழைப்புன்னு தெரிஞ்சது எங்க பட்ட கடன் அடைக்கிறதுக்காக எங்க ஆத்தா கை நாட்டு வச்ச கடன் அடைச்சு எங்களை மீக்கிறதுக்காக ராத்திரி பகலா கஷ்டப்பட்ட ஆனா கடன் அடையிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு அந்த பழைய கடனை அடைக்கிறதுக்காக அடுத்து நான் கை நாட்டு வச்சேன் தான் கழிஞ்சதே தவிர கடன் அடைஞ்ச பாடில்லை வருஷ கணக்கில் கல் உடைச்சோம் ஆனா பிரயோஜனம் இல்ல எங்க அப்பம் கை நாட்டு வச்சு அந்த பழைய பத்திரத்தை காட்டியே எங்களை பயமுறுத்தினாங்க கார இன்னைக்கு எம்எல்ஏ ஆ வெடிமுத்து பாபனோட மகன் அயோக்திய ராஸ்கர் ஆபங்க பந்தா

நாங்களே பாதுகாத்துக்கும் எங்க மக்களை மீட்டத்துக்கும் எடுக்க வேண்டியதா போச்சுல இருந்து அநியாயத்துக்கு உங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சு நினைக்கிறீங்களா முதல்ல உங்க ஆயுதங்களை நீங்க கீழே போட்டா உங்களுக்கு நான் விடுதலை வாங்கித் தரேன் போராட்டமே சுதந்திரத்துக்காக அந்த சுதந்திரத்தை யார் எப்படி வாங்கி கொடுத்தாலும் கீழே போட தயாரா இருக்கும் முதல்ல கொத்தடிமையா இருக்கிற எங்க மக்களை நீங்க மீட்டு கொடுங்க அதுக்கப்புறம் எங்க ஆயுதங்களை கொண்டு வந்து உங்க காலடியில போடுறோம் எங்க கஷ்டங்களை வாயால சொல்லி காதால கேட்டு புரிஞ்சுக்க முடியாது சார் அனுபவிச்சாதான் புரியும் பாரப்பட்டியில இருந்து ஆளுங்க வந்திருக்காங்க வேலைக்கு எடுக்கலாங்களா வழக்கம் போல பாண்ட் பேப்பர்ல கை நாட்டு வாங்கிட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்க சரிங்க வாயால சொல்லி காதால கேட்டு புரிஞ்சுக்க முடியாது சார் தான் தெரியும்

பொழுது போயிருக்காது சீலும் சும்மா இருக்க கொண்டு போய் வச்சிருப்பா அவனுக்கு அது நம்ம குவாரின்னு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன் நம்ம குவாரியன் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சீலே வச்சிருக்காங்க அப்ப கலெக்டர் நல்லவே ரொம்ப தப்பாச்சே அம்மா அவங்க அப்பா மந்திரிக்கு ஒரு போன் போடு அம்மா செக்ரட்டரியேட் போடாத அந்த மனுஷன் அந்த பக்கம் போறதே இல்ல கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸ்ல வந்து ரம்மி ஆடிட்டுப்பேன் அந்த பொதுஜன சேவைக்காக வாங்கின ஹெலிகாப்டர் ஒன்று இருக்கேன் அதை எடுத்துட்டு சீக்கிரம் வர சொல்லு

நாங்களும் இந்த விஷயத்தை துணிஞ்சு எல்லா பத்திரிகையிலும் பப்ளிஷ் பண்ணலாமா சார் ஏன்னா இது விஐபி சம்பந்தப்பட்ட விஷயம் பாருங்க பொறுத்தது பொறுத்தீங்க இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்தீங்கன்னா அந்த விஐபி முஞ்சி சேர்த்து நியூஸ்ல போடலாம் சார் லேபர் மினிஸ்டர் உலகநாதன் கொத்தடிமைகள் சம்பந்தப்பட்ட ஃபைலை எடுத்துக்கிட்டு உங்களை உடனே வர சொன்னார் சார் இங்க கெஸ்ட் ஹவுஸ்கா இல்ல சார் அவருடைய சம்பந்தி எம்எல்ஏ வெடிமுத்து வீட்டுக்கு உங்களை வர சொன்னார் சார்

குட் மார்னிங் சார் மினிஸ்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார் நீங்க வாங்கம்மா வரேன்

ஒரு மந்திரியோட மருமும் பேல குவாரி இருக்குன்னு தெரிஞ்ச பின்னாடி சீல் வச்சான் பாரு நாய் நாய் அந்த கலெக்டர் பையன் தான் தூக்கில் தூங்கணும் ஆமா பத்திரிகையில் போட்டாவோட நியூஸ் போட்டேன் இதுக்கு எத்தனை தடவை தூக்கில் தூங்குறது பாரு சார் சம்பந்தி படிச்சிட்டு கையெழுத்து போடுங்க ஓ இங்கிலீஷா தெரியாத முயற்சியாவது பண்ணுங்க இல்லைன்னா ஒரு நாளைக்கு ராஜினாமா கடிதம் எழுதி நீட்டிடுவேன் அப்புறம் மாறப்பங்கதி தான் யோ அந்த கரெக்டர் எங்கயா இருக்கா ஹால்ல வெயிட் பண்றார் சார் வர சொல்லியா ஓகே சார் யோ எல்லியா வெயிட் பண்ண சொல்லு அவங்க ஆபீஸ் போனா நம்மள காக்க வைக்கறானே இல்ல இங்க காஞ்சானுனா தான் நம்மோட வெயிட் தெரிய ஃபைல் மட்டும் வெயிட் வா எஸ் சார் ஏய் சார் எஸ்பி அங்க இருப்பான் அவனை மட்டும் வர சொல்லு சார் மினிஸ்டர் பவுண்டரி லேபர் சம்பந்தப்பட்ட ஃபைல்ஸ்லாம் எல்லாம் வாங்கி வர சொன்னார் சார் ம் நானே கொண்டு வரேன் சாரி சார் ஃபைல்ஸ் மட்டும் தான் வாங்கி வர சொன்னார் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தேங்க்யூ சார் எஸ் பி சார் உங்களை அவரை சொன்னார் குட் மார்னிங் சார் சம்பந்தி அதை எடுத்து ராவா ஒரு அடி அடிச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் மேட்ரு கொஞ்சமாவது மண்டையில் ஏறும் யோ எஸ்பி இதுக்கு தான் உன்னை விஜிலன்ஸ் பண்ணி ஐபிஎஸ் ஆக்கி இந்த ஊருக்கு எஸ்பிஎப் போட்டதா ஆ நீ கூட இருந்தமாய் அவன் என் குழந்தை ரைட் பண்ணி சீல் வைச்சான் நீ என்ன புல்லா பிடிங்கிட்டு இருந்த ஐயா அண்ணா எவ்வளோ சொல்லியும் அவரு நீ என்ன சொல்லியிருப்பீன்னு எங்களுக்கு தெருமையா கூட மட்டும் சரி சும்மா தண்ணி ஏற்றிக்க நீங்கள் ஏன் ஐபிஎஸ்சியே கொலைக்கிறீங்க வெளியில ஐஏஎஸ் நிற்கதில்ல கூப்பிட்டு ரெண்டு கடைக்கிறீங்க யோ எங்க அந்த கரெக்ட் வெயிட்டிங்ல இருக்கார் சார் குறைச்சில்ல அவனை வந்தாண்ணா நீங்களே பேசுங்க சார் பிளீஸ் கம் வணக்கம் குப்பையில போடு ஏயா கலெக்டர் தான் கடவுள் நினைப்பா யார் தெரியுமா நீ சீல் வச்சு அந்த குவாரிக்கு சொந்தக்கார யாருன்னா தெரியுமா அது நான் என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு சீதனமாக கொடுத்த குவாரி அது தெரிஞ்சிருந்தும் அதை ரைடு பண்ணி சீல் வச்சிருக்கியே உடனே கோரி தொழிலாளர்கள கொத்தடிமையாக நடத்துகிறதுக்காக அந்த கோரியை சீல் வச்சேன் இது கொத்தடிமையா என்னய்யா உடர் நீ ஆ நாற்பத்தேரில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சப்பவே கொத்தடிமையெல்லாம் போயிடுச்சையா என்னத்த படிச்ச நீ ஏதோ கலெக்டரா வந்தியா ஒழுங்கு மரியாதையாக வேலையை பார்த்தியா ஏதோ சீல்சேப்பு குடும்ப கட்டுப்பாடு கூட்டத்தை கூட்டத்தை விட்டுட்டு ஆ கோரியை பிடிக்கிறேன் கொத்தடிமை பிடிக்கான்னு அழைலியா

இந்த மாதிரி வெட்டி வேலை பண்ணிட்டு இருந்த உன்னை மணிப்பூர் நாகலன் திருபுரான் சொல்லி மாத்த பண்ணி பண்ணிடுவோம் ஜாக்கிரத நீங்க இந்தியாவில் எந்த மொழியில தூக்கிப்பட்டாலும் நாங்க ஐஏஎஸ் தான் உங்களை மாதிரி உங்க தொகுதியிலே நீங்க யாருன்னு கேட்டா தெரியாத அளவுக்கு இருக்கிற சாதாரண அரசியல்வாதி இல்லைன்னா யாரை பார்த்து சாதாரண அரசியல்வாதிங்க நான் மந்திரிங்க மனசுல வச்சுக்கோ மந்திரினா உன் மனசுல என்ன குறுநில மன்னன் நினைப்பா எவன் கூப்பிட்டாலும் யார் விட்டு படிய மிதிச்சதில்லை இந்த தமிழ் செல்வன் நீ மந்திரினோ இவன் எம்எல்ஏனோ பயந்து நான் எங்க வரல உங்களுக்கு தேர்ந்தெடுத்த மூணு லட்சம் மக்களுக்கு மரியாதை கொடுத்துதான் தான் இங்க வந்தேன். இங்க வந்த பிறகு தான் தெரிஞ்சது. மக்கள் எவ்வளவு பெரிய வடுகட்டணும் முட்டாள்களை எல்லாம் മന്ത്രി அவ எம்எல்ஏ அவ தேர்ந்தெடுத்திருக்காங்க. டேய் நீ ரொம்ப பேசற பட்டையை கலப்பிடுவேன். இவனை எல்லாம் நாயை சுற்றற மாதிரி சுட்டு பொசுக்கணும் டேய் இத பாருங்க. நீங்க அரசியலுக்கு வந்து மக்களுக்கு எதுவும் பெருசா கிழிச்சறல. இந்த ஃபைல்களை தான் உங்களால கிளிக்க முடியும் இன்னும் கொஞ்சம் உட்காந்து கிழிங்க நீங்க நீ உன் பொண்டாட்டி பேரன் குழந்தைங்க எல்லாருமே கப்பல் விடுங்க கட்டுமரம் விடுங்க நீங்க கிழிச்ச நேரத்துக்கு மேல ஒரிஜினல் ரெக்கார்ட்ஸ் உங்க அப்பையும் பாத்துருப்பா உன் பொண்ணுக்கு சீதனமா கொடுத்திய கிரைனட் குவாரி அது என்ன வில அஞ்சு லட்சம் ரூபாய் தலைவர அது ஒரு ஏக்கர் நான் கேட்கறது ஐம்பது ஏக்கர் என்ன என் முழிக்கிற இன்னும் என்னென்ன சொத்து வச்சிருக்க நான் இருக்க விட்ட தவிர வேற எதுவுமே இல்ல தலைவர் என்ன நம்புங்க என்ன அது யோ தப்பு பண்ணியா நான் வேண்டான்னு சொல்ல ஜனங்களுக்கு தெரியாத மாதிரி தப்பு பண்ணு ஆனா எனக்கு தெரியாம தப்பு பண்ணாத புரியுதா சரி போன போது அந்த ஒரு வீட்டை மட்டும் வச்சுக்கிட்டு பாக்கி இருக்கிற சொத்தாட்டி பிள்ளைங்களுக்கு எழுதி வச்சிரு தலைவரு போடு எல்லா பாண்டு பேப்பர்லயும் ஒன்னு விடாம கையெழுத்து போடியா இதுலயும் கையெழுத்து போடு ராஜினாமா கடிதம் தலைவா எனக்கு எப்ப தேவையோ அப்ப நான் ஆக்ஷன் எடுத்துக்கிறேன் நீ முதல்ல கையெழுத்து போடு

பத்த வைக்கப்போற இந்த இருந்த தான் இருண்ட சமுதாயத்துக்கே ஒளி

انت عايزتك اني ما بقاله لا انت عايزتك اني ما بقاله لا يا